ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Prithiv Sethu பேசுகிறேன். தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்புறம் பாருங்கள், எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். காமராஜர், பெருந்தலைவர் காமராஜரை பற்றி திருச்சி சிவா திமுக காரர் பேசுனது நமக்கு தெரியும். என்ன சொன்னார்னா, ஏசி இல்லாமல் காமராஜர் நாடார் தூங்க மாட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது எவ்வளோ பெரிய பொய். அதாவது தன்னுடைய தலைவரை உயர்த்தி வச்சு பேசணுங்கிறதுக்காக ஒரு பெரிய தலைவரை, ஒரு பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை சிறுமைப்படுத்துறதுங்கிறது எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான ஒரு விஷயம். இவங்க அப்படி தான் செய்வாங்கிறது உலகத்துக்கே தெரியும். திமுக காரங்க எந்த ஒரு வார்த்தை விட்டாலும் அதுக்கு ஒரு நெகட்டிவான அர்த்தம் தான் இருக்கும். அது நமக்கு தெரிஞ்சது தான். கருணாநிதி எப்படியெல்லாம் காமராஜர் நாடாரை அசிங்கப்படுத்தினாருங்கிறது நமக்கு தெரியும். அதாவது காமராஜர் நாடார் வந்து அவருக்கு வந்து குஜராத் பல்கலைக்கழகம் வந்து டாக்டர் பட்டம் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே அவர் சொன்னார், நானும் படிக்காதவன், எனக்கு போய் டாக்டர் பட்டம் கொடுக்குறீங்களே, எத்தனையோ பேர் என்ன செய்கிறாங்க, படித்து பெரிய விஞ்ஞானிகளாக இருக்கிறாங்க, டாக்டராக இருக்கிறாங்க, சமூகத்துக்கு நிறைய தொண்டுகள் செய்கிறாங்க. அவங்களில் ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நீங்கள் டாக்டர் பட்டம் கொடுங்க, நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி கல்விக்கு அவர் செஞ்சது ஏகப்பட்டது. மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் அவர் தான், நமக்கே தெரியும். ஒரு தடவை ரயில்வே கிராசிங்கில் இருக்கும்போது ஒரு பையன் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு இவர் தான் முதலமைச்சர்னு தெரியாது. அவனை கூப்பிட்டு, என்ன தம்பி மாடு மேய்க்கிற அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, பள்ளிக்கூடம் போகலையா அப்படின்னு கேட்ட உடனே என்ன சொன்னார்னா, அந்த பையன் என்ன சொன்னான்னா, ஆமாய்யா பள்ளிக்கூடம் போனால் எவன் சோறு கொடுக்கான் அப்படின்னு சொன்ன உடனே தான், அடாடா சாப்பாடு இல்லாமல் எத்தனை பேர் மாடு மேய்க்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு உடனே என்ன செஞ்சார், கல்விக்கூடங்களில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அந்த அளவுக்கு அவர் என்ன செஞ்சுருக்கிறார், இது போல் செஞ்சுருக்கிறார். ஆனால் இந்த திருச்சி சிவா அவர் தான் இறக்கக்கூடிய தருணத்தில் கருணாநிதியை போய் பார்த்து இந்த ஜனநாயகத்தையும் இந்த நாட்டையும் நீங்கள் தான் காப்பாற்றணும்னு சொல்லி கையை பிடிச்சி கெஞ்சினாருன்னு சொல்லி எப்படி தான் இவங்களுக்கு இது போல எல்லாம் சொல்கிறதுக்கு மனசு வருதுங்கிறது நமக்கு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான ஒரு பேச்சை பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர்கிட்ட கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது. ரெண்டு பிரதம மந்திரியை வழிமறிஞ்சு கொண்டு வந்து ஆட்சியில் வச்சது யாருன்னா கருணா காமராஜர் நாடார் தான். அது நமக்கு நல்லா தெரியும். அது மாதிரி ஒரு தடவை இவர் ஏதோ ஒரு விஷயத்துக்கு வாழ்த்து சொல்ல கூப்பிடும்போது அவர் என்ன சொன்னார்னா, ஐயா நானும் கல்யாணம் ஆகாதவன், கக்கனை கூப்பிடுங்க, அவர் கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டியோடு சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. அவள் வாழ்த்துனாருன்னா அது வந்து தம்பதிகளுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்கும். நான் வந்து ஒரு பேச்சுலர், கல்யாணம் ஆகாதவன், அதனால் தயவுசெய்து முடிவை மாற்றிக்கிட்டு கக்கனை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு அவர் வந்து பெருந்தன்மையானவர். அதனால தான் அவர் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா பெருந்தலைவர் காமராஜர்னு சொல்கிறாங்க. இனிமேலும் இது போல் மறைந்த தலைவர்களை தூற்றுறது, மறைந்த தலைவர்களை உங்கள் தலைவராக இருந்தால் அவரை வசதி பிடிக்கிறதுக்காக மற்ற கட்சி தலைவர்களை கேவலப்படுத்துறத அதை தயவுசெய்து நிறுத்துங்க. இதுதான் நான் திமுககாரங்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரையாக இருக்குது. தமிழ் மக்களும் அதை தான் விரும்புவாங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.